Tiruvallur மாவட்டம் திருத்தணி முருகனின் அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடாக சிறப்பு பெற்ற திருத்தணி முருகன் கோயிலில் கடந்த 22ஆம் தேதி கந்தசஷ்டி தொடங்கியது. விழாவையொட்டி தினமும் மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தங்க வைர ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு இன்று காலை மூலவருக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. தீபாராதனை பூஜைகள் நடைபெற்றன. இதேபோல் காவடி மண்டபத்தில் வள்ளி தெய்வானை சமேத உற்சவர் சண்முகருக்கு காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை லட்சார்ச்சனை நடைபெற்றது. கந்தசஷ்டி விழாவில் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் மற்ற முருகன் கோயில்களில் நடைபெற்றாலும் சூரனை வதம் செய்து முருகன் சினம் தணிந்து காட்சி தருவதால் திருத்தணிகையில் புஷ்பாஞ்சலி நடைபெற்றது. சுமார் 5 டன் பல்வேறு வகையான மலர்களால் இன்று மாலை புஷ்பாஞ்சலி நடந்தது. விழாவையொட்டி ஏராளமான பக்தர்கள் மலைக்கோவிலில் குவிந்தனர். முருகப்பெருமானுக்கு மாலை 4 மணிக்கு ம.பொ.சி சாலையில் உள்ள சுந்தர விநாயகர் கோவிலிலிருந்து திருத்தணி முருகன் கோவில் அறங்காவலர் தலைவர் ஸ்ரீதர், ஆணையர் ரமணி உள்பட முக்கிய பிரமுகர்கள் ஒவ்வொரு வகையான பூக்கூடைகளை கையில் ஏந்தி 365 படிகள் வழியாக மலைக்கோவிலுக்கு சென்றனர். 5 டன் மலர்கள் கொண்டு அபிஷேகம் மாலை 5 மணிக்கு தொடங்கி நடைபெற்றது. இறுதியில் திருக்கோயில் பிரதான அர்ச்சகர்களால் மகா தீபாராதனை காட்டப்பட்ட போது மலைக்கோவிலில் கூடியிருந்த ஏராளமான பக்தர்கள் அரோகரா கோஷங்களுடன் வழிபட்டனர். இறுதியில் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட மலர்களை பக்தர்கள் போட்டி போட்டுக் கொண்டு அள்ளிச் சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் செய்திருந்தது.